அன்பர்களே வணக்கம். நாம் இந்த வீடியோ தொகுப்பில் பார்க்க போகிறது என்னன்னாக்கா, வசிய பொடி செய்வது எப்படி, இதை பற்றி தாங்க இந்த வீடியோவில் நம்ம முழுமையாக வந்து பார்க்க போகிறோம். சரிங்களா? தயவு செஞ்சு வீடியோவை முழுமையாக வந்து பாருங்கள். அப்போ தான் நம்ம என்ன சொல்ல வரோன்றது உங்களுக்கு புரியும். சரிங்களா? இன்னும் நம்மளோட சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம தினமும் போடுற வீடியோ வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். சரிங்களா? என்ன சாமி சொல்கிறீங்க, வசிய பொடி செய்யறது எப்படி அப்படின்னு கேட்குறீங்களா? இது வந்து ரொம்ப வந்து சிம்பிளான வந்து ஒரு முறை தான், நீங்களே வந்து ட்ரை பண்ணலாம். சரிங்களா? இது செய்கிற முறை வந்து பார்த்தீங்கன்னாக்கா, செய்கிற நாள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அமாவாசை நாளாக வந்து இருக்கணும். சரிங்களா? அமாவாசை நாளாக இருக்கணும். தயவு செஞ்சு உங்களுக்கு எல்லா வீடியோலும் சொல்கிறது தான், நல்ல விஷயத்துக்காக மட்டும் வந்து பயன்படுத்துங்க, கெட்ட விஷயத்துக்காக வந்து பயன்படுத்தாதீங்க. சரி, இப்போ நம்ம வீடியோ தொகுப்புக்குள்ளே போகலாங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னாக்கா தேவைப்படுற ரெண்டு முறை வந்து கொடுக்குறேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னாக்கா மனோசிலை, வாலுழை, தகரை, நாககேசரம் மற்றும் கடுகு பூக்கள். சரிங்களா? இது எல்லாமே வந்து சம அளவாக எடுத்துக்கின்னு அரைக்கணும். சரிங்களா? அரைச்சிட்டாக்கா இது வந்து ஒரு வசிய பொடி. இதையை வந்து நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு யார் மேலே தூவினாலும் அவங்க உங்களுக்கு வசியம் ஆகிடுவாங்க. சரிங்களா? மனோசிலை, வாலுழை, தகரை, நாககோசரம், அதுக்கப்புறமா கடுகு பூக்கள், இது மட்டும் சம அளவு எடுத்துக்கின்னு அரைக்கணும். அரைக்கிறது வந்து எப்படின்னாக்கா நீங்கள் வந்து நிழலில் வந்து ஆற போட்டு அரைக்கணும். சரிங்களா? வெயிலில் ஆற போடக்கூடாது. இது வந்து ஒரு முறை. ரெண்டாவது முறை வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஒருத்தர் வந்து இறந்துட்டாக்கா வந்து அவங்களை எரிக்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த எரிக்கிற சாம்பலை வந்து எடுத்துகிட்டு வரணும். சரிங்களா? அந்த எரிக்கிறாங்க பார்த்தீங்களா, பிணத்தை எரிக்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த பிணம் எரிஞ்ச சாம்பலை எடுத்துன்னு வரணும். அதை எடுத்துட்டு வந்துட்டு அதோட வந்து வசம்பு, சரிங்களா, நம்ம நாட்டு மருந்து கடையில் கேட்டால் வந்து கிடைக்கும் வசம்பு. அந்த வசம்பு, அதுக்கப்புறமா வந்துட்டு சந்தனம், அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னாக்கா கோரோசனை, இது எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா சம அளவு எடுக்கணும். சரிங்களா? அதாவது க சாம்பல் ஐம்பது எம் ஐம்பது கிராம் எடுத்தீங்கன்னாக்கா வசம்பு ஐம்பது கிராமு, சந்தனம் ஐம்பது கிராமு, கோரோசனம் ஐம்பது கிராம், எல்லாமே வந்து ஐம்பது ஐம்பது கிராம் வந்து எடுக்கணும். ஐம்பது ஐம்பது கிராம் எடுத்துட்டு தூள் செஞ்சுக்கணும். அதாவது இந்த வசம்பு அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து தூளாக வந்து கிடைக்காது இல்லைங்களா? வசம்பு சந்தனம்லாம் வந்து தூளாக வந்து கிடைக்காது. அந்த தூளாக வந்து நீங்கள் வந்து அரைச்சிக்கணும். சரிங்களா? அரைக்கிறது வந்து எப்படின்னாக்கா வந்துட்டு எதுவுமே வந்து யூஸ் பண்ணாத வந்து ஒரு அம்மியாக இருக்கணும். இல்லைனாக்கா வந்துட்டு அந்த மை அரைக்கிறதுக்கு மாதிரியே வந்துட்டு ஒரு இது இருக்கும் பார்த்தீங்களா, அம்மி மாதிரி, அது வந்து இருக்கணும். ஒன்று உரலுக்கல்ல அரைக்கலாம், இல்லைனாக்கா வந்து அம்மியில் வந்து அரைக்கலாம். அதுக்கு முன்னாடி அதை எதுவுமே வந்து நீங்கள் யூஸ் பண்ணியிருக்க கூடாது, உபயோகப்படுத்தி இருக்கக்கூடாது. சரிங்களா? இதுதாங்க, இப்படி தாங்க வந்து அதை அரைக்கணும். சரிங்களா? அரைச்சிட்டு இது எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் யார் மேலே தூவினாலும் அவங்க உங்களுக்கு வசம் ஆகிடுவாங்க, வசியம் ஆகிடுவாங்க. சரிங்களா? தயவு செஞ்சு நல்ல விஷயத்துக்கு மட்டும் வந்து யூஸ் பண்ணுங்கள், கெட்ட விஷயத்துக்கு யூஸ் பண்ணாதீங்க.
சரிங்களா? இந்த வசம்புக்கு வந்துட்டு வசிய சக்தி அவ்வளோ வந்து இருக்குது. அதுக்கு தான் வந்துட்டு இந்த சாம்பலை வந்து கலந்து நீங்கள் வந்து யூஸ் பண்ணணும் அப்படின்னு வந்து சொல்கிறது. இதை வந்துட்டு அமாவாசை அன்னைக்கு தான் வந்து செய்யணும். சரிங்களா? வேறு எந்த நாள்லேயும் வந்து செய்யக்கூடாது. அமாவாசை நாளில் மட்டும்தான் வந்து செய்யணும், வேறு எதுவுமே வந்து கிடையாது. சரிங்களா? தயவு செஞ்சு நல்ல விஷயத்துக்கு மட்டும் யூஸ் பண்ணுங்கள். ஒரு டைமுக்கு ரெண்டு டைம் கூட வந்து வீடியோவை வந்து பாருங்கள். ரெண்டு வந்து ரெண்டு இது கொடுத்துருக்கோம், அதாவது ரெண்டு செய்முறை வந்து கொடுத்துருக்கோம். இந்த ரெண்டு செய்முறையுமே வந்து பழங்காலத்தில் வந்து யூஸ் பண்ணுது. சரிங்களா? மேலும் இது போன்ற மான்மீக மாந்திரிக சேவைக்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்க.